வணக்கம். அயோத்தியா காண்டம் பகுதி ஒன்று. ராமனுடைய மனுக்கோலத்தை கண்டு மகிழ்ந்த தசரதன் அவனை ஆட்சியில் அமர்த்தி மணிமுடி தரித்த அரசு கோலத்தில் காண விளைந்தான். அதற்கு காரணம் என்ன? ராமன் தக்க பருவத்தை அடைந்தான் என்பது அன்று, தசரதன் முதுமையின் நுழைவாயிலில் காலடி எடுத்து வைத்தான் என்பதுதான். தன் தோள் சுமையை மாற்று ஆள் மீது ஏற்ற நினைத்தான். நரைமுடி ஒன்று அவனுக்கு தன் முதுமையை அறிவித்தது. தான் இனி வாழ்க்கையில் கரையேற வேண்டும் என்று நினைத்தான். நிலை கண்ணாடி முன் புதிய நினைவு தோன்றியது. பெருநில காவலனின் கருத்து இருந்த மயிர்முடி ஒன்று வாழ்க்கையை வெறுத்து வெளுத்து காட்டியது. அவன் செவியில் வந்து மோதியது. அவன் மூப்பை பற்றி ஓதியது. உனக்கு வயதாகிவிட்டது, இனி வாய்ப்பு தர முடியாது, ஆட்சியை மாற்று. காளை பருவத்து ஆளை உன் மகனாய் பெற்றிருக்கிறாய், நாளையே அவனுக்கு மணிமுடி சூட்டு. இம்மைக்கு வேண்டுவன தேடிக்கொண்டாய், மறுமை வெறுமையாய் கிடக்கிறது. தவம் செய்க, வாழ்நாளை அவமாக்காதே. இளமைக்கு அழகு இன்புற்று இருத்தல், முதுமைக்கு ஆக்கம் அறிவுமிக்க நோக்கம். இங்கே இருந்தால் ஏற்படும் தேக்கம், அமையட்டும் தவத்தில் ஊக்கம் என்று அறிவுறுத்தியது. காடு வா வா என்கிறது, வீடு போ போ என்கிறது என்னும் நிலையை தசரதன் அடைந்தான். அறிவுடை அமைச்சர் இருந்தனர், செறிவு மிக்க வேள்வியர் இருந்தனர். அவர்கள் எடுத்துரைக்காத அறிவுரையை ஒரு மயிர்முடி தோற்றுவித்தது. அது வரலாற்று திருப்பத்துக்கு துணை செய்தது. மாட்சிமிக்க ராவணன் வீழ்ச்சி அடைவதற்குரிய காலம் வந்துவிட்டது என்று அறிவிக்கும் முன்னறிவிப்பு காட்சியாக இது விளங்கியது. அவன் ஆற்றிய தீவினைகள் இந்நரைமுடி வடிவத்தில் வெளுத்து வந்து அவனை கொல்லுமாறு செயல்பட்டது. தசரதன் அமைச்சரவையை கூட்டினான். வசிட்டரை அனுப்பினான். ஆன்று அவிந்து அடங்கிய சான்றோரை அழைத்தான். அரசியல் சட்டம் அறிந்தவர் அமைச்சர், சாஸ்திர சம்பிரதாயங்கள் அறிந்தவர் குலகுரு வசிஷ்டர். எந்த முடிவையும் தானே துணிந்து எடுக்க தசரதன் விரும்பவில்லை. வீட்டு பிரச்சனையாக இருந்தால் தம் மனைவியரை கேட்டு செய்யலாம். இதனால் ஏற்படுகின்ற பாதிப்பு நாட்டு மக்களை சாரும். அதனால் அமைச்சரவை கூட்டி ஆலோசனை நடத்தினான். தசரதன் அமைச்சர் எத்தகையவர்? வள்ளுவர் காட்டும் அமைச்சியல் நன்கு தெரிந்தவர், அரசியல் நுட்பம் உணர்ந்தவர், விலை கொடுத்து வாங்க முடியாத மனநிலை பெற்றவர்கள். தசரதன் அமைச்சர் குல தொன்மையும் கலை செல்வமும் கேள்வி ஞானமும் நடுநிலைமையும் உடையவராய் விளங்கினர். குலத்தொன்மை என்பது அக்காலத்தில் எதிர்பார்க்கப்பட்டது. காலம், இடம், கருவி இம்மூன்றையும் நூல் வழியும் ஒற்றர் வழியும் ஆராய்ந்து தெய்வ அருளையும் நம்பி செயலாற்றினர். அரசன் சினத்துக்கு அடங்கி தாம் சொல்ல நினைப்பதை சொல்லாமல் இருக்க மாட்டார்கள். அறவழிகளில் நின்று என்றும் பிழை செய்ய நினைக்க மாட்டார்கள்.
இடித்துரைக்கும் துணைவர் இல்லாத ஆட்சி வீழ்ச்சியுறும் என்பதை அறிந்தவராய் படித்துரைப்பார். உறுதிகளை கேளாத அரசன் தனக்கு இறுதிகளை தேடிக்கொள்வான். அதனால் அவனுக்கும் நாட்டுக்கும் விளையும் நன்மை தீமைகளை ஆராய்ந்து நல்லது எது என்று முடிவு செய்யும் இயல்பினர். அவர்கள் மருத்துவர் போல் தக்க அறிவுரைகள் தரும் செருக்கினை உடையவர். கசக்கும் என்பதால் அவன் இசையான் என்று நினைத்து அடங்கி இருக்க மாட்டார்கள். மனதில் பட்டதை மட்டும் கூறாமல் நன்கு ஆராய்ந்து காரண காரியங்களை காட்டி தம் முடிவுகளுக்கு சான்றுகள் தருவர். முன்னோர் காட்டிய வழி இது என்று அறிந்து அதனால் ஏற்பட்ட ஆக்கமும் கேடும் கண்டுரைப்பர். பழம்பொருள் ஆராய்ச்சி செய்து அதனை நிலைநாட்ட கருதாமல் வருபொருள் இது என்று முன்கூட்டி அறிவிப்பர். அரசுக்கு இவர்கள் தூண்களாக நின்று செயல்பட்டனர். புறத்தாக்கு எதுவும் நிகழவில்லை. அகநோக்கு எதுவும் அவன் அறிவிக்கவில்லை. கூட்டிய சூழ்நிலை ஏதும் அறியாத அமைச்சர்கள் அவன் வாய் திறந்து மொழிவதை கேட்க ஆவல் நிரம்பியவராய் அமர்ந்திருந்தனர். தசரதன் தன் மனநிலையை எடுத்துரைத்தான். அவர்கள் செவிமடுத்தனர். சொல்வது புதுமை, அதனால் அது அதிர்ச்சியை தரலாம் என்றாலும் அறிவு முதிர்ச்சி உடையவர் தக்கது என்று இதனை ஏற்றுக்கொள்வர். இதுவரை என் ஆட்சிக்கு உறுதுணையாக இருந்தீர், இனி என் தவம் ஆட்சிக்கு தடையாக நிற்க மாட்டீர் என்று நினைக்கிறேன். என் மகன் ராமன் ஆட்சியேற்க நீங்கள் தக்க துணைவர்களாக இருக்க வேண்டும், வழி நடத்தி தர வேண்டும் என்றான் தசரதன். வாமனனாக வந்தவன் மூன்றடி மண் கேட்டான். இதை மாவலி எதிர்பார்க்கவில்லை. மாமன்னனாகிய தசரதன் மண் வேண்டாம் விண் வேண்டும் என்று புதிய வரத்தை கேட்கிறான். இது புதுமையாயிருக்கிறது. ஆட்சியின் சுகத்தை நுகர்ந்தவன் அவன் அதை விட்டுக் கொடுக்கிறான் என்றால் அது புதுயுகமாகத்தான் இருக்கும். நாட்டிலே மறுமலர்ச்சி உண்டாவது கேட்டு மகிழ்ச்சி அடைந்தனர். அதே சமயத்தில் அவர்கள் பழகி வந்த பழையோன் தன் கிழமையை விடுகிறான் என்றால் அவர்களால் வருந்தாமல் இருக்க முடியவில்லை. பாசம் அவர்களை இழுத்தது. மூத்த கன்று விலகினால்தான் இளைய கன்று குட்டிக்கு தாய்ப்பசு பால் தர முடியும். அந்த தாய்ப்பசுவின் மனநிலையை அந்த அமைச்சர்கள் பெற்றனர். அரசன் தம்மை விட்டு விலகுகிறான் என்பதால் வருத்தம், ராமன் தம்மை வந்து அணுகுவதால் மகிழ்ச்சி. இந்த இரு உணர்வுகளுக்கு இடையில் அவர்கள் தள்ளப்பட்டு தத்தளித்தனர். பாசம் எங்களை பிரிகிறது, ராமன் பால் நேசம் எங்களை அழைக்கிறது. எதற்கு நாங்கள் சாய்வது என்று தெரியாமல் வேகிறோம் என்றனர். வருவது முறையா என்று உம்மை கேட்கவில்லை. நான் போவது சரியா? ராமன் அந்த முடிவை நான் ஏற்கனவே எடுத்துவிட்டேன். இரு என்று சொன்னாலும் நான் இனி இந்த ஆட்சியை விரும்பி சுமக்கப் போவதில்லை. நீங்கள் இனி சொல்ல வேண்டுவது ராமனுக்கு ஆளும் தகுதி உள்ளதா என்பதை மட்டும் கூறினால் போதும். உள்ளத்தில் படும் மதிப்புகளை கள்ளத்தால் மறைக்காமல் வெள்ளத்து கவிப்பெருக்கு போல தடையின்றி சொல்ல வேண்டுகிறேன் என்றான் தசரதன். நீங்கள் மாற்றத்தை ஏற்கிறீர்களா இல்லையா என்பது கேள்வி அன்று. ராமன் ஏற்றத்தை மட்டும் கூறி அவனை ஏற்க இசைவு தருகிறீர்களா இல்லையா என்பதை இயம்புகா என்றான் தசரதன். நாட்டு மக்கள் அவனை விரும்புகின்றனர். அதனால் ஆட்சி ஏற்பதற்கு அவனுக்கு தகுதி உள்ளது என்று சுருக்கமாகவும் தெளிவுபடவும் அமைச்சர் உரைத்தனர். அமைச்சர் ஏற்கிறார்களா, அரசன் விரும்புகிறானா என்பன அடிப்படை அல்ல. மக்கள் விருப்பம்தான் முடிவுக்கு உதவுவது என்று கூறிய அரசியல் கருத்து போற்றுவதாய் இருந்தது. வசிட்டரை அணுகி அவர் கருத்து யாது என்று தசரதன் கேட்டான். அமைச்சர் ஆமோதித்து விட்டனர். நீயும் இதை விரும்புகிறாய், மக்களும் இதை வரவேற்பர், ராமனுக்கும் தகுதி உள்ளது என்று வசிட்டர் கூறினார். மேலும் தொடர்ந்து ராமனை பற்றிய தம் கருத்துக்களை விரிவாக எடுத்துரைத்தார். ராமன் யாரோ எவரோ என்று கூறும் நிலையில் இல்லை. மாமன்னன் மகன், அதனால் ஆட்சி உரிமைக்கு அவன் தகுதி உள்ளவன் என்றார். அடுத்து அவன் மனைவி சீதைப்பால் பட்டத்து அரசி ஆவதற்கு வேண்டிய நல்லியல்புகள் அனைத்தும் உள்ளன. அவள் மக்களுக்கும் நற்பணிகளுக்கும் நடுநின்று தடையாக இருக்க மாட்டாள். நாட்டு மக்கள் அவனே தலைவனாய் வரவேண்டும் என்று எதிர்பார்க்கின்றனர். அவன் நல்லாட்சியில் அவர்கள் நம்பிக்கை கொண்டுள்ளனர். அவனும் அவர்களை மிகவும் நேசிக்கின்றான். நீ எடுத்த இந்த முடிவு இந்த நாட்டுக்கு நல்ல விடியலே ஆகும் என்று கூறினார். தேர் ஓட்டியாகிய சுமந்திரன் நா அடக்கமின்றி நிலை கொள்ளாமல் தன் மனதில் பட்டதை உரைத்தான். நீங்கள் ஆட்சியை துறப்பது தக்கதாகப்படவில்லை. என் செய்வது? பழையன கழிகின்றன, புதியன புகுகின்றன. இது உலக இயலின் மாற்றம். இதை யாரும் தடுக்க முடியாது. தோளுக்கு வந்துவிட்டவன் ராமன். அரசு சுமை தாங்கும் ஆற்றல் அவனிடம் உள்ளது. நேற்று எப்படியோ அப்படித்தான் இன்றும், இன்று எப்படியோ அதுதான் நாளையும். உங்களை பொறுத்தவரை எந்த மாற்றமும் இல்லை. உலகம் மாற்றம் விரும்புகிறது. அதனால் அவன் ஆட்சிக்கு வருவது மாட்சிமை உடையது. எனினும் உம்மை இழக்கின்றோம், அது எமக்கு அதிர்ச்சியை தருகிறது என்று இரங்கற்பா பாடினான். தேர் ஓட்டி தன் நிலை மறந்து பேசுவதை தசரதன் விரும்பவில்லை. ராமனை அழைத்து வரச் சொன்னான். அப்பம் என்ன சொன்னேனே தவிர அதில் எத்தனை குழிகள் உள்ளன என்று உன்னை கேட்கவில்லை. கடமையை செய், கதைகள் பேசிக்கொண்டு இங்கு உன் மடமையை காட்டாதே. தேரை செலுத்து, ராமனை இங்கு அழைத்து வா என்று ஆணையிட்டார். அதற்கு மேல் அங்கே அவன் நிற்கவில்லை. காற்றிலும் கூடிய வேகத்தோடு காகுத்தன் அரண்மனையை அடைந்தான். மனையில் ராமன் தன் மனைவியோடு உரையாடி கொண்டிருந்தான். மகிழ்வு நிரம்பிய சூழலில் அவன் தன் அகமுடையாளிடம் பேசிக் கொண்டிருந்தான். அவனிடம் என்ன சொல்வது? உண்மை சொல்வதா? மன்னன் உரைத்ததை மட்டும் உரைப்பதா? ஆட்சி உனக்கு தர தசரதன் அழைக்கின்றான் என்று கூறவில்லை. அப்படி கூறினால் அது மிகைப்பட கூறுதலாகும், அதிர்ச்சியும் தருவதாகும். ஆசைகளை தூண்டிவிட்டால் அவை அணைக்க முடியாமல் போகும். செய்தி சொல்ல வந்தவன் என்று தன் நிலையை மறக்காமல் செப்பினான்.
காவலன் உன்னை காண ஆவல் கொண்டுள்ளான் என்றான். அவ்வளவுதான். அவன் தன் ஆருயிர் துணைவியிடம் சொல்லிவிட்டு புறப்படவில்லை. ஆடை வேறு மாற்றிக்கொண்டு வருகிறேன் என்று உரையாற்றவில்லை. எதற்கு, ஏன் என்ற வினாக்களை தொடுக்காமல் உடனே அவனோடு புறப்பட்டான். கரிய மேகம் சூழ்ந்தது போல நீல நிறத்தவனாகிய அழகன் தேரில் ஏறிச் சென்றான். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.